அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ர குரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு, அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இரு இருந்தாலும் இருபத்தஞ்சி சதவீதம் அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும் இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி சதவீதத்திற்கு மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட thirty five percent mark pass mark அப்படின்னாக்க இது ஒரு டென் பர்சன்ட் தான் குறைவு, அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு four months something, four and half months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ ஒரு இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கோ எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு ஜ அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் எழுபத்தஞ்சி சதவீதம்ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க எழுபத்தஞ்சி சதவீதம் அதுன்னா இதை விட்டுடலாமே, இது விட முடியாது. பாஸ் மார்க்கு தேர்ட்டி ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வருது பார் பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து க முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது சொல் அப்படி சொல்லியும் செய்யமா செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே ச சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உண உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், அந்த இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் ஆயிரம் பங்கு தௌ சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ seventy seventy five percent of comments பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறதால என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு பகவான் கும்ப லக்னம் அண்டு கும்பராசிக்கு நாலாம் இடத்துல உட்காந்து அர்த்தாஷ்டம குருவாக அப்படி ஒரு அலும்பு பண்ணிகிட்டு இருந்தார், பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் இப்போ லீவு. அதனால் வளர்ச்சிகள் ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். வக்ரகுருவின் வளர்ச்சிகள் ஆரம்பம் அப்படின்னு தான் கும்ப லக்னத்துக்கு எடுத்துக்கணும். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சொத்துக்கள் சொந்தங்கள் வழி எதிர்பாரா தன லாபம் வர வாய்ப்பு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். சொத்துக்கள் அண்டு சொந்தங்கள் வழியாக எதிர்பாரா தன லாபம் வர வாய்ப்பு. அப்போ இதுவரையில் நான் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து சொத்துக்கள் வழி, சொந்த பந்தங்கள் வழி பிரச்சனைகள், உங்களுடைய வித்தை திறமை வழியாக என்னடா அது இதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு, அதையே தான் இப்பயும் செய்கிறேன், பலன் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம என்ன நம்ம திறமை இல்லாதவனாக போயிட்டோமா, வித்தை திறமை கெட்டு போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பார் அர்த்தாஷ்டம குருவாக. அதன் மூலம் பெரிய அளவுக்கு பேர் கெடுறது, தன லாபங்கள் கெடுறதுங்கிறதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் இப்போ லீவுங்க. கிட்டத்தட்ட நாலு மாதங்கள், ஒன்பது பத்துலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அது லீவு. ஸோ அப்போ வளர்ச்சிகள் வரும். பொதுவாக இந்த கமெண்ட்ஸ்லேயே பார்க்குறப்ப சரியான புரிதல் இல்லாமல், சார் இவர் மந்த்லி ப்ரொடிக்ஷனில் ஒன்று சொல்கிறாரு, அதை உடனே இப்போ வக்ர குருங்கிறப்ப அதுவும் அதுக்குள்ளே தானே இருக்குது, மாற்றி சொல்கிறாரு, அப்படி இப்படின்லாம் கமெண்ட்ஸில் வித்தியாசமாக இது பண்ணாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், உண்மையிலேயே என் மேலே அன்பு இருந்த இருக்கக்கூடிய, அதனால தான் அன்புள்ளங்கள்ன்ட்டு, என் மேலே அன்பு உள்ளவங்க கண்டிப்பாக அந்த ஜெப தியானம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும். ஈகோவாக நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக ஒரு ஒரு ஜஸ்ட் லைக் that பார்க்குற மாதிரி பார்க்குறவங்களுக்கு புரியாது. அப்படி தான் தெரியும். ஈகோ பெரிய, நீங்கள் அறிவாளி, நீங்கள் ஒரு அப்பாட்டக்கர்னு ஒரு ஃபீலோடு பார்த்தீங்கன்னா புரியாது. என்கிட்ட அந்த ப்ரிடிக்ஷனுக்கு வர்றவங்கள்ட்ட கூட சொல்லுவேன், நீங்கள் தேவைன்னா ரெக்கார்ட் பண்ணிக்கங்க அப்படின்ட்டுருவேன். ஏன்னா ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு கேட்டால் உங்களுக்கு ஒரு அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் அப்படின்ட்டுருப்பேன். ஸோ அதை போல் இந்த வீடியோவை ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப் அப்படி பொறுமையாக பார்க்கணும். என்ன சொல்ல வராருன்னு புரி ஒரு சரியான புரிதல். ஏன்னா உள்ள நீங்கள் வெளியில் உள்ள ஆள் தாங்க சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். இந்த பிரபஞ்ச நாயகன் உள்ளே தான் இருக்கார். அவர் எக்ஸலண்ட்டாக சரியான புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த கும்ப லக்னம் அண்டு கும்பராசிக்கு என்ன மந்த்லி ப்ரெடிக்ஷன் கொடுத்துருந்தேன்? கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்து கலக்கும் நேரம்ன்ட்டேன். அப்போ மெடிடேஷனும் பேரலாக வேணும், கடவுள் நம்பிக்கை சரணாகதி தத்துவம் கண்டிப்பாக வேணும். அண்டு மற்றவங்களையும் இணைச்சிக்கணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு சிக்கல் வராது. இப்போ இந்த குரு பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறதால வித்தியாசமாக ஒரு உங்கள்கிட்ட இந்த சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகள் பண்ணவங்க, சொந்தங்கள் இப்போ வம்பு வழக்கில் இருந்தவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நாலு மாதங்களில் நீங்கள் அவங்கள்ட்ட போய் பேசி பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு நல்ல ஒரு உடன்படிக்கை, நல்ல ஒரு மாற்றத்துக்கு வந்துக்கலாம். அந்த பிரச்சனையை ஈஸியாக தீர்த்துக்க முடியும். அதனால தான் கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்து கலக்கும் நேரம்னு ஒரு எதிரி போல பாவிச்சவன் ஃப்ரெண்டாக மாறிடுவாங்க அந்த சொந்தக்காரர்கள், அந்த நபர். அந்த அந்த மாற்றத்தை பார்க்கலாம். இந்த சொத்து இதுக்கு என்னடா தீர்வு, இது வந்து ஒரு ஒழுங்குக்கே வராது போல இருக்கே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணதெல்லாம் ஒழுங்குக்கு வரும். அதுக்கு டோட்டலாக நீங்கள் சரண்டரிங் கான்செப்டில் இறங்கிக்கணும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிங்கிறது பதினோராவது ராசியாக வருது. பொதுவாக கும்ப லக்னம் கும்பராசிலாம் கொஞ்சம் பேராசை லைட்டாக வரும். லைட்டான்னு சொல்லக்கூடாது, இதுக்கு காசு விஷயத்தில் ஓவராக இருப்பீங்க. அதனால் ஆ ஊனு பயங்கரமாக முயற்சி பண்ணுவீங்க. பெரிய ஆளுங்களோட கூட்டு சேர்ந்துட்டு வேலை பார்ப்பீங்க. பெரிய அதிகாரிகள்கிட்ட சரண்டர் ஆகி சரியான வேலைக்காரனாக மாறுவீங்க. அண்டு பெரிய அதிகாரிகள் இல்லாட்டி கடவுள்கிட்ட கூட்டு சேர்ந்துக்கணுன்ட்டு அப்போ உன்னதமான காரியங்களை நீங்கள் பண்ண முடியும். அப்படி ஒரு நல்ல உழைப்பாளியாக மாறிடுவீங்க.
உங்களுக்கு நீங்கள் பூர்வ பூர்வ அந்த என்ன சொல்கிறது, கும்ப மரியாதைம்பாங்க. பூர்வ அதாவது அந்த ஒரு பெரிய அந்த பூர்ண கும்பம், பூர்ணமாக அது அந்த பூர்வ பாக்கியம் இருந்தால் தான் அது கிடைக்கும். அதை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, அது தானாக கிடைக்கணும். நீங்கள் செயலை மட்டும் செய்யணும். அதெல்லாம் மெடிடேட் பண்ணிங்கன்னா அந்த தன்மை வந்துடும். கடவுளோடு கூட்டுன்னா சரியாக மெடிடேட் பண்ணிக்கணும். அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு அவர் அவர் தானே அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு, அவர் தானே என்னை திங்க் பண்ண வைக்கிறார், செயல் செயல்பட வைக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வோடு நீங்கள் வேலை செய்கிறப்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதனால தான் இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன் அதை மாதிரி பலன்கள் சொல்கிறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி வக்ரமாக இருப்பது உச்ச பலனை கொடுக்கும், சூப்பர். ஆனால் வக்ரம் பெறப்ப அது நெகட்டிவ். வக்ரம் பெற கோள் ஒரு குடிகாரனை போல் பிஹேவ் பண்ண வைக்கும். அப்போ எதிர்பார்ப்பு வச்சுக்கக்கூடாது. பெருசாக எதிர்பார்த்து இது எனக்கு கிடைக்கணும்னு அப்படி பண்ணிங்கன்னா அது மாறாக நடக்கும், ஏமாற்றமாக விரயமாக நடக்கும். அதில் கவனம் தேவை. இரண்டில் ராகு, எட்டில் கேது இருக்கிறது வேற சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். பேச்சில் கவனம், குடும்பத்தில் கவனம், பொருளாதார ரீதியாகவும் கவனமாக இருக்கணும். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் அவங்களெல்லாம் நம்பி எதுவும் செய்யக்கூடாது. புதிய பங்குதாரர்கள்லாம் இப்போதைக்கு இணைக்கக்கூடாது. அவங்க முறிவு பிரிவுன்னு எதாச்சும் போயிடுவாங்க. அவங்கள நம்பி நீங்கள் பண்ணதெல்லாம் அது விரயமாகும், பேரு கெடுற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. இரண்டு பதினொன்று குடையவனாக வரக்கூடிய ஆள் நாலாம் இடத்துல இருக்கிறதால தான் சொத்துக்கள் வழியாக நல்ல லாபம், நன்மைகள் எதிர்பாராத வகையில் அதில் லாபம்லாம் கிடைக்கும். அதனால தான் சொத்துக்கள் அல்லது சொந்தங்கள் வழியாக எதிர்பாராத தன லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும்ன்றீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இந்த செவ்வாய் இருப்பதும் சிறப்பு தான். நான் பத்தாம் இடத்ததிபதியாக வர்றவர் கோணாதிபதி கோணத்தில் உட்கார்றது, that is கேந்திராதிபதியாக வரக்கூடியவர் கோணத்தில் உட்கார்றது நல்லது தான். அவரே மூன்றாம் இடத்ததிபதியாக வர்றதால கடவுள் மேலே பாரத்தை போட்டு வர்ற வாய்ப்புகள் வர்றதெல்லாம் முயற்சி பண்ணிடணும். பேராசையோடு செயல்பட்டால் தான் பிரச்சனை வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பிரச்சனை இருக்காது. ஏன்னா வக்ரம் பெற்ற கோளாக இருக்குல்ல. இப்போ நாலாம் இடத்துல வேற வக்ரம் பெறப்ப உங்களுக்கு வித்தை திறமையில் சற்று குழப்பம் வரும். நம்மளால் முடியுமா, ஏற்கனவே அடி மேலே அடி விழுந்திருக்கு, செய்ய முடியுமா? ஏன்னா வக்ரம் பெறத்துக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம குருவாக இருந்து படுத்திருப்பார். உங்கள் வித்தை உங்கள் திறமையெல்லாம் பழிக்காமல் என்ன குட்டிகரணம் போட்டாலும் ஒன்றும் நடக்கலப்பா அப்படிங்கிற மாதிரி விரக்தியில் இருந்திருப்பீங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கிறப்ப தொட்டது தொடங்கும். உங்கள் முயற்சிகளில் உங்களை அறியாமல் நல்லபடியாக அது முடியும், வெற்றியாக மாறும். ஏன்னா உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அண்டு பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடிய புதனும் ஆட்சியாக இருக்கிறார். எட்டு ஒன்பதோடு இருக்கிறதால எட்டு நாளே பங்குதாரர்களுக்கெல்லாம் இது பண்ணிக்கணும், இல்லாட்டி முறிவு பிரிவு வரும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியான சூரியனும் எட்டில் போயிருக்கார். அவங்கெல்லாம் ம மரியாதைக்குரியவர்களாக அப்படி ஒரு மரியாதையாக அந்த பார்ட்னரை ட்ரீட் பண்ணிக்கணும். அவங்கள அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து உங்களை விட நீங்கள் தாழ்த்திக்கணும். அப்போ தான் முறையான பங்கு, சரியான பங்கு, பெரிய பங்கு, பெரிய பங்குதாரர்கள் உங்கள்கிட்ட அப்படியே இருக்கிறது, உங்களை விட பெரிய ஆட்கள் தொடர்பு இருக்கிறதெல்லாம் நடக்கும். இல்லாட்டி கேது எட்டில் இருக்கிறப்ப வடுக்கு துடுக்குன்னு ஏதாவது பேசிவிடுவீங்க. அவங்க வந்து முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி வித்தியாசமாக பேசுகிற மாதிரி இந்த ராகு ரெண்டில் இருக்கிறது. ராகுவும் சனி பகவான் போல் வேலை செய்வார். That is உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போல் வேலை செய்வார். எதாவது பேசி கெடுத்துக்க கூடாது மற்றவங்க. அதனால தான் மக்களோடும் அப்படின்ட்டு கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்துன்னு இந்த மாத அறிவுறுத்தல் கொடுத்துருப்பேன். பார்த்துக்கங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல மூணு கோள்கள் இருக்குது. எட்டாம் இடத்ததிபதி ஐந்து எட்டு கூடியவன், அந்த பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடியவன் ஆட்சி உச்சமாக இருக்கிறான், அஸ்தங்கதமாக அடைஞ்சிருக்கான். உங்களுக்கு மேலே உள்ளவங்கள்ட்ட சரண்டர் ஆகிடணும். பொதுவாக எல்லார்ட்டையும் சரண்டர் ஆகிடுறது நல்லது. மெடிடேட் பண்ணிங்கன்னா வந்துடும். சரண்டரிங்கிறது அப்படியே அவன் பண்ணுற தப்பெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுன்னு இல்லைங்க. சரண்டரிங்னா எய்த்து இது பண்ணாமல் விலகிடணும், அவங்கள விட்டு விலகணும், இல்லை விலக்கி வச்சிடணும். அப்படி பண்ணிட்டு போயிட்டுருக்கணும். கடவுள் பார்த்துக்குவார், அவனுக்கு நல்ல புத்தியை கொடுப்பார், சரி வரும் அப்படின்னு அந்த ஒரு உணர்வு. ஏன்னா முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடக்கூடாது. ஏன்னா இரண்டு எட்டில் அந்த அந்த சர்ப்ப தோஷம் இருக்குது. அது உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க. ஆண்டு உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவரே பாதகாதிபதியாகவும் வரார். அப்போ அவர் ஆட்சியாக இருக்கிறப்ப உங்களை அறியாமல் சில பாதகங்கள் ஏற்படுற மாதிரி உங்கள் செயல்பாடுகள் பேச்சுகள் வந்துடும். அதன் மூலம் தன லாபம் வரக்கூடியதை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்தில் செவ்வாய் இருக்கிறப்ப காரக ரீதியாக அந்த செவ்வாய்ங்கிறது ஒரு மோடுமுட்டி கோள், வேகம் கோபம் உள்ள கோள். அவங்க உங்கள் புத்தியிலேருந்து வேலை பார்க்குறப்ப வெடுக்குன்னு கோபம் வரும். சின்ன ஒரு இதுக்கே பொறு பொறுக்கிற தன்மை இருக்காது, பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்காது. வெடுக்கும்பீங்க, இது கூட தெரியலையா, அது இப்படி வைய, அதை அப்படி அப்படி இப்படின்னு தடார் புடார்னு பேசிடுவீங்க வெடுக்குன்னு. ஏன்னா உங்கள் மூளை சூடாக இருக்கும், ஹீட்டாக இருக்கும், ஒரு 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 எரிச்சல் எரிச்சல் உணர்வு வரும். ஏன்னா மூணு பத்து குடையவனாக வரான் இல்லையா? மூணு நாளே முயற்சி, தைரியம், வீரிய, பராக்கிரமஸ்தானம்.
அதனால தான் சொல்லுவாங்க, உணர்ச்சி வசப்பட்டு சில டைம் கெடுத்து விட்டுருவீங்க. அதாவது ஒரு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி போல் வாழ்ந்தோறும் இல்லை வீழ்ந்தோறும் இல்லைம்பாங்க. ஒரு காலகட்டத்தில் கும்ப லக்னம் கும்பராசி அப்படி ஒரு பெரிய அளவுக்கு வாழ்ந்திருப்பாங்க. பெரிய மனிதர்களாக, பெரிய அதிகாரத்தில், பெரிய வசதி வாய்ப்புகளோடு சூப்பராக இருந்திருப்பாங்க. அதுக்கு அப்படியே அடுத்த எண்டுக்கு எக் எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுவாங்க. ஒன்றுமே இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மையும் வரும். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி பதினோராம் ராசியாக வர்றதால ஆசையோட பேராசையோட தனக்கு அப்படி ஒரு பூர்ண பூர்ண கும்ப மரியாதை கிடைக்கணும்னு எதையாவது செஞ்சு கெடுத்து விட்டுருவீங்க. டோட்டலாக எல்லாத்தையும் இழக்கிற மாதிரியும் வரும். அதனால் நல்ல ஜப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்களுக்கும் நல்லது பண்ணக்கூடிய, ஏன்னா அறியாமை, இந்த சனி பகவானுக்கு அறியாமைங்கிற ஒரு கேரக்ட் அந்த கே கேரக்டர் அந்த கேட்டகரியில் சேர்க்கணும். அந்த வேலைக்காரன் போலையும் சேர்க்கணும். அதே சனி பகவான் நல்ல சமநிலையில் இருக்கிறப்ப நீதிபதியாக அவரை கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து துளாராசியில் தான் உச்சமடைவார். அப்படி ஒரு நீதிபதி போல் கரெக்டாக இந்த அந்த என்ன ப்ரிஜுடியூஸாக முடிவு பண்ணுறது, முன்னாடி முன்முடிவு எடுத்துக்கிறது, இல்லாட்டி அன்பு பாசத்துக்காக இப்படி முரணான நீதி கொடுக்கறது அப்படிலாம் இருக்காது. கரெக்டாக இருப்பீங்க. அதை மெடிடேட் பண்ணிக்கங்க. ஐந்தில் உள்ள செவ்வாய் பெருசாக கெடுக்காது. அண்டு இந்த குரு பகவானும் நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். இதுவரையிலும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்த சொந்தங்கள் மாறுவார்கள். சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்கள் மாறும். அதை சரியாக உங்கள் தேவைக்கு ஏற்றபடி அதை விற்கிறதுனா விற்கலாம். அதில் ப்ராப்பராக வருமானம் வர்ற மாதிரி ஏதாவது செய்கிறது எல்லாம் பண்ண முடியும். சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். யாருக்கிட்டையும் முரண்பாடு வேணாம். அதனால தான் கடவுளோடும் மக்களோடும் கூட்டு சேர்ந்து கூட்டு சேரணும், அவ்வளோதான். எல்லாராடையும் எந்த யார்ட்டையும் எதிர்க்கக்கூடாது. முறிவு பிரிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்கிறதால தான் அதை வலியுறுத்தி சொல்கிறேன். சமநிலையில் இருந்துட்டிங்கன்னா பொறுத்துக்குவீங்க. இந்த ஐந்தில் உள்ள செவ்வாய் அண்டு உங்கள் லக்னாதிபதி அவர் வேகத்தை கொடுப்பார். லக்னாதிபதி ஒரு குடியாரரை போல் பிகவ் பண்ண வைப்பார் வக்ரம் பெற்றிருக்கிறதால. அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டி மெடிடேட் பண்ணலன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசி பெரிய நல்ல மனிதர்களை, பெரிய பங்குதாரர்களை, அதாவது பணக்கார இல்லை அதிகாரத்தில் உள்ள பங்குதாரர்கள்லாம் இழக்கிற மாதிரி ஆகிடும். இதை உணர்ந்து செயல்படுறப்ப ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். பெரிய அளவுக்கு தன லாபம் கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுப்பாருங்க. இந்த நாலு மாதம் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா எட்டு ஒன்பது கூடையவர்கள் வலுக்கிறதால பார்ட்னர்ஷிப்போட கலக்க முடியும். எதிர்பாராத வகையில் பாசிட்டிவாக வரும். நீங்கள் வாயால் கெடுத்துக்க முடியாது. முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி பேச்சோ இல்லை செயல்பாடோ இல்லாமல் இருந்துட்டாலே போதும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.